Hello friends, welcome to Veejos vlog. இன்றைக்கி Veejos vlog சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, Sunday கூட rest கிடையாதுங்க. Sunday காலையில் சீக்கிரமாக எழுந்து பிரேக்ஃபாஸ்ட் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா என் பொண்ணுக்கு வந்து இன்றைக்கி டியூஷன் இருக்குது, அதனால் அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கணும். அதுக்காக தான் இப்போ பரபரப்பாக எல்லா வேலையும் நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி வந்து முக்கியமாக என் பொண்ணுக்காக தான் செய்கிறதுனால அவங்கக்கிட்ட நேற்றே வந்து என்ன ரெசிபி வேணும்னு சொல்லி கேட்டேன். அவங்க mini idli தான் வேணும்னு சொன்னாங்க. சரி, அதனால் அதே ரெடி பண்ணிடலான்னு சொல்லி தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரிஸ்க்கு கொடுக்குற ரெசிபிலாம் காலையில் வந்து கேட்க மாட்டாங்க, ரொம்ப ஈஸியான ரெசிபி தான் கேட்பாங்க. அதனால் அவங்க கேட்குறதே நான் செஞ்சு கொடுத்துருவேன். இந்த இட்லி பாத்திரம் பார்த்தீங்கன்னா நான் சேலத்துலேருந்து தாங்க வாங்கிட்டு வந்தேன். வாங்கும்போது பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்கிற இட்லி பாத்திரத்துக்கு இது வந்து சூட் ஆகுமா அப்படின்லாம் நான் யோசித்து வாங்கலை. சரி, அப்படியே பார்த்தேன், சைஸ் வந்து ஓகேவாக தான் இருந்தது. அப்புறம் எடுத்துகிட்டு வந்ததும் என் என்கிட்ட இருக்க பாத்திரத்துக்கு வந்து இது கரெக்டாகவே சூட் ஆயிருந்தது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதே மாதிரி வந்து இடியாப்பம் பிளேட்டு, அதுக்கப்புறம் தட்டு இட்லி செய்கிற பிளேட்லாம் வாங்கலான் இருக்கேன் அதே கடையில். இந்த mini idli செய்யும் போது மாவு வந்து நல்லா பெரிய கரண்டியில் ஊற்றாமல் நல்லா சின்ன கரண்டியில் எடுத்து ஊற்றும் போது மாவு வந்து கீழே சிந்தாமல் கரெக்டாக அந்த இட்லி குழியிலே நல்லா ஊற்ற முடியும். இந்த மாதிரி சின்ன கரண்டியாக யூஸ் பண்ணி ஊற்றி பாருங்கள், நல்லா கரெக்டாக அந்த குழியில் ஊற்றலாம். இந்த இட்லி பிளேட்டில் பார்த்தீங்கன்னா துணியெலாம் போட்டு ஊற்ற முடியாது, எண்ணெய் தடவி தான் ஊற்ற முடியும். அதுதான் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இட்லி வெந்ததுக்கப்புறம் நல்லா ஈஸியாகவும் எடுக்கிறதுக்கு வரும். அதனால தான் நான் எண்ணெய் தடவிட்டு இப்போ இட்லி ஊற்றிட்டுருக்கேன். இந்த இட்லி பார்த்திங்கன்னா வெந்து வரும்போது கொஞ்சம் மேலே எழுந்து வரும். அதனால் முக்கால் குழிக்கு இருக்கிற மாதிரி மட்டும் இட்லி ஊற்றிக்கோங்க. இந்த mini idli பார்த்திங்கன்னா அஞ்சே நிமிஷத்தில் வெந்து முடிச்சிரும். தண்ணியெல்லாம் நல்லா கொதித்த வாட்டி இந்த இட்லி பாத்திரத்தை வச்சோம்னா கரெக்டாக அஞ்சே நிமிஷம் நல்லா வெந்துடும். பெரிய இட்லியாக இருந்தால் வேகிறதுக்கு பத்து நிமிஷம் ஆகும். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு ஒரு சட்னி, சாம்பார் இதெல்லாம் செஞ்சிட்ருக்கணும். ஆனால் இந்த mini idli செய்கிறது ரொம்ப ஈஸி, அஞ்சே நிமிஷத்தில் வெந்துடும். அதுக்கப்புறம் வீட்டில் செஞ்ச இட்லி பொடியை போட்டு நல்லா கலந்து கொடுத்தோம்னா mini idli ரெடி ஆகிடும். இங்கே பெங்களூரில் பார்த்தீங்கன்னா கிளைமேட் வந்து கொஞ்சம் ஜில்னஸாக தான் இருக்குது. மழையெல்லாம் பேஞ்சிட்டு நல்லா சிலு சிலுன்னு காற்றடிச்சிட்ருக்கு. அதனால் வந்து குடிக்கிறதுக்கு வந்து சுடு தண்ணி தான் பொண்ணுக்கு ஊற்றி வச்சேன். இட்லியும் நல்லாவே வெந்துருச்சு. இருந்தாலும் ஒரு தடவை நான் செக் பண்ணிக்கிட்டேன். செக் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா ஆற விட்டுறணும். ஏன்னா உடனே வந்து இட்லி பிளேட்லேருந்து இட்லி எடுக்கும் போது இட்லி எல்லாம் ஒட்டிட்டு வரும். அதனால் நல்லா ஒரு நிமிஷம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்தோம்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இட்லி வந்து எடுக்க வரும். இட்லி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்குன்ட்டு. நான் வந்து ஒரு முக்கால் குழிக்கு தான் மாவு ஊற்றினேன். நல்லா கொஞ்சம் ஃபுல்லாக மேலே எலும்பி நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இட்லி வந்து பிளேட்லேருந்து எடுக்கிறதுக்கும் நல்லா ஈஸியாக வந்ததுங்க. அதுக்கு தான் ஒரு நிமிஷம் நல்லா ஆற விட்டுறணும். இப்போ பாருங்கள், பிளேட்டில் கொஞ்சம் கூட ஒட்டலை, எவ்வளோ சூப்பராக இட்லி வந்திருக்குன்னு. இட்லியும் நல்லா சாஃப்டாக இருந்ததுங்க. நான் வந்து இட்லிக்கு மாவு அரைக்கும் போது தோசைக்கு தனியாக, பணியாரத்துக்கு தனியாக, ஆப்பத்துக்கு தனியாக அந்த மாதிரிலாம் எதுவும் அரைக்க மாட்டேன். ஒரே மாவு தான் அரைப்பேன். அதிலே வந்து ஆப்பம், தோசை, பணியாரம் எதாக இருந்தாலும் நான் செஞ்சுக்குவேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து பொடி இட்லி செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் மூணு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இதிலே வந்து வீட்டில் வந்து நான் செஞ்ச இட்லி பொடி சேர்த்துக்கிறேன். நல்லா பெரிய ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் அளவு நான் சேர்த்துக்கிறேன். அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு அந்த சிம்லேயே நல்லா இட்லி பொடியை வந்து கலந்து விட்டுக்கலாம். இட்லி பொடியில் பச்சை வாசம்லாம் இருக்காது. நம்ம ஆல்ரெடி வறுத்து தான் இது எல்லாமே நம்ம அரைச்சிருக்கோம். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இட்லியை சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதில் வந்து காரத்துக்கு மிளகாத்தூள், உப்பு இதெல்லாம் எதுவுமே சேர்க்க தேவையில்ல. நம்ம ஆல்ரெடி இட்லி பொடியிலேயே தேவையான காரம், உப்பு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இட்லிலையும் வந்து உப்பு இருக்கும். அதனால் டேஸ்ட் வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம அடிஷ்னலாக எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல. பாருங்கள், ஒரு தேர்ட்டி செகண்ட் கலந்து விட்டாலே நல்லா அந்த எண்ணெய் பொடி எல்லாமே இட்லி வந்து அப்சர்வ் பண்ணி ஃபுல்லாக நல்லா கோட்டிங் ஆகிடுச்சு. பாருங்கள், சூப்பராக mini idli வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ஆறு நாளும் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து எண்ணெய் சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால இட்லி எல்லாம் அந்த எண்ணெயை அப்சர்வ் பண்ணி நல்லா சாஃப்டாக இருக்கும். பொண்ணுக்கு வந்து டிஃபன் பாக்ஸ் வச்சு நல்லா பேக்கெல்லாம் பேக் பண்ணிட்டேன். மினி இட்லிங்கிறதுனால சாப்பிட்றதுக்கு வந்து ஸ்பூனும் வச்சுருக்கேன். அவங்களுக்கு வந்து டைம் ஆயிடுச்சு. இதை வந்து கட்டி அவங்களுக்கு கொடுத்துட வேண்டியது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.